வணக்கம். தொடர்ந்து நம்மளோட சேனலில் சென்னை உயர்நீதிமன்ற தேர்வுகளுக்குரிய மாதிரி வினாக்களையும் முந்தைய வருட வினாக்களையும் பார்த்துட்டு இருக்கோம். இந்த வீடியோவில் ஸ்கூல் புக்கிலிருந்து எடுக்கப்பட்ட சில முக்கியமான செலக்டிவ் கொஸ்டின்ஸை நம்ம பார்க்க போகிறோம். இந்த வினாக்கள் எல்லாமே ரிப்பீட்டடாக தொடர்ந்து நிறைய தேர்வுகளை கேட்டிருக்காங்க. ஸோ டைரெக்டாகவும் இன்டைரக்டாகவும் இது வந்து வினாக்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் நல்லா இருக்குது. நண்பர்கள் தெளிவான முறையில் பார்த்துக்குங்க. இந்த கொஸ்டினை வந்து ஒரு மாடல் கொஸ்டின் செட்டப்லேயே நீங்கள் அட்டன் பண்ணுங்கள். வினாக்களுக்குரிய விடைகளை கெஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் விடைகளை பார்த்தீங்கன்னா நல்லா உங்களுக்கு மெமரி பவராக மைண்டில் ஸ்டோர் ஆகும் நண்பர்களே. சரி வாங்க வினாக்களை பார்க்கலாம். கண்ணுறு ஒளியில் குறைந்த அலைநீளம் உடைய நிறம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் நீங்கள் ஆப்ஷனை பாருங்க. ஊதா, சிகப்பு, வெள்ளை, கருப்பு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கண்ணுறு ஒளியில் குறைந்த அலைநீளம் உடைய நிறம் எது அப்படின்னா ஊதா. மிக குறைந்த அலைநீளம் அப்படின்னா ஊதா. சரி, மிக அதிக அலைநீளம் எது அப்படின்னா சிகப்பு. அதனால தான் சிக்னல்ல பார்த்தீங்க அப்படின்னா சிகப்பு விளக்கை வந்து டேஞ்சர் விளக்கு அல்லது நிறுத்தற்குரிய குறி அப்படின்றத பயன்படுத்துகிறாங்க. அதே போல் உயர்ந்த கோபுரங்கள், மலை முகடுகள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ரெட் கலர் விளக்கை ஒளிர விடுறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா அது அதிக அலைநீளம் கூடியது, ரொம்ப தூரத்துக்கு டிராவல் பண்ணி போகும் அந்த ஒளி அப்படின்றதுனால தான் சிகப்பை வந்து அங்கெல்லாம் செட் பண்ணுறாங்க. ஸோ நல்லா பார்த்துக்குங்க. குறைந்த அலைநீளம் உடைய நிறம் அப்படின்னு கேட்குறாங்கன்னா ஊதா, அதிக அலைநீளம் அப்படின்னு கேட்குறாங்கன்னா சிகப்பு. ஸோ அடுத்த கொஸ்டின் பாருங்க. வானியல் தொலைநோக்கிகளில் கிடைக்கும் இறுதி பின்பமானது எது அப்படின்னு கேட்குறாங்க. நல்லா விடைய ஒரு டைம் பாருங்க. நேரான பின்பம், தலைகீழ் பின்பம், எதிர் எதிர் பின்பம், நேர் எதிர் பின்பம் அப்படின்னு கொடுத்துருக்கு. வானியல் தொலைநோக்கிகளில் கிடைக்கும் இறுதி பின்பம் எது அப்படின்னா தலைகீழ் பின்பம். வானியல் தொலைநோக்கிகளில் கிடைக்கும் இறுதி பின்பமானது தலைகீழ் பின்பம். டைரக்டா அப்படியே ஸ்கூல் புக்கில் இந்த வேர்டு இருக்கு, உங்களை அப்படியே கொடுத்து கன்ஃபியூஷன் பண்ணலாம். நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. வெப்பநிலையின் எஸ்ஐ அலகு என்ன? ரிப்பீட்டடான கொஸ்டின், தொடர்ந்து பல்வேறு தேர்வுகளில் கேட்கப்பட்ட ஒரு கொஸ்டின். வெப்பநிலையின் எஸ்ஐ அலகு என்ன? ஆப்ஷன் பாருங்க. செல்சியஸ், பாரன்ஹீட், கெல்வின், சென்டிகிரேட் எல்லாமே ஆன்சர் மாதிரியே இருக்கும். ஸோ எஸ்ஐ அலகு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா கெல்வின் அப்படின்றதான் மிக சரியான விடை. வெப்பநிலையின் எஸ்ஐ அலகு என்ன அப்படின்னா கெல்வின். அதுக்கப்புறம் பாருங்க, மின் தடையின் எஸ்ஐ அலகு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் பாருங்க, ஆம்பியர், வோல்ட், ஓம், நியூட்டன் அப்படின்னு கொடுத்துருக்கு. மின் தடையின் எஸ்ஐ அலகு ஓம். மின் தடையின் எஸ்ஐ அலகு ஓம். சரி, ஆம்பியர் மின்னோட்டம் இதோட எஸ்ஐ அலகு வந்து ஆம்பியர் அப்படின்னும், மின் அழுத்தத்தின் அலகு எது அப்படின்னா வோல்ட் அப்படின்றதையும், விசையுடன் தொடர்புடையது எது அப்படின்னா நியூட்டன் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. நீங்களே ஆன்சரை வந்து அடுத்தடுத்து என்னென்ன இருக்கும் ஆப்ஷனில் இருக்கக்கூடிய மற்ற ஆப்ஷனுகளுக்குரிய விடைகளையும் நீங்கள் ஒரு கெஸ் பண்ணிக்கோங்க. சரி, அடுத்து பார்க்கலாம். புவித்தோட்டில் மிக செறிந்து காணப்படும் உலோகம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. புவித்தோட்டில் மிக செறிந்து காணப்படும் உலோகம் இரும்பு, அலுமினியம், தங்கம், வெள்ளி அப்படின்னு கொடுத்துருக்காங்க.
ஸோ இதோட விடை என்ன அப்படின்னா அலுமினியம். புவித்தோட்டில் மிக செறிந்து காணப்படும் உலோகம் எது அப்படின்னா அலுமினியம். அலுமினியத்தோட தாது என்ன? விடை உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. மனித பரிணாமத்தின் அடையாளமாக இருக்கக்கூடிய உலோகம் எது அப்படின்னு கொஸ்டின் கேட்பாங்க. அதோட விடை என்ன அப்படின்னா இரும்பு. மனித பரிமாணத்தின் அடையாளமாக இருக்கக்கூடிய உலோகம் வந்து இரும்பு. அதுக்கப்புறம் மின்சாரத்தை அதிகமாக கடத்தக்கூடியது அப்படின்னு ஆப்ஷன்ல கொடுத்து கன்ஃபியூஷன் பண்றாங்கன்னா வெள்ளி. மின்சாரத்தை மிக அதிகமாக கடத்தக்கூடிய ஒரு உலோகம் எது அப்படின்னா வெள்ளி அப்படின்றது தான் சரியான விடை. துரு என்பது என்ன? Oxygen, ferric oxide, nitrogen, sulphur, nitrate அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஒரு சாதாரண துரு அப்படின்றது பெரிக் ஆக்சைடு. பெரிக் ஆக்சைடு இதை தான் வந்து துரு அப்படின்றத குறிப்பிடுறாங்க. ஸோ ஆக்சிஜன் அப்படின்றதுல ஒரு சின்ன ட்விஸ்ட் எப்படி கேட்கலாம் அப்படின்னா ஓசோன்ல இருக்கக்கூடிய ஆக்சிஜன் எத்தனை அப்படின்னு சொல்லி கேட்கலாம். ஸோ O3, அதாவது 3 ஆக்சிஜன் இருக்கக்கூடியது ஆக்சிஜன் O3 ozone அப்படின்றத குறிப்பிடுறாங்க. துரு என்பது பெரிக் ஆக்சைடு. ரச கலவையின் மிக முக்கியமான உலோகம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் பாருங்க, பாதரசம், இரும்பு, வெள்ளி, தங்கம். நம்ம எல்லாருக்குமே தெரியும் ரச கலவையின் மிக முக்கியமான பொருள் எது அப்படின்னா பாதரசம். சில்வர் டின் அப்படின்ற கூடிய உலோக கலவை எதற்கு பயன்படுகின்றது? விடை உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. சில்வர் டின் அப்படின்னு சொல்லக்கூடிய உலோக கலவை வந்து எதுக்குன்னா பற்குழி அடைப்பதற்கு பயன்படக்கூடியது. அதுவும் ரிப்பீட்டடான கொஸ்டின்ஸ் தான், தொடர்ந்து பல தேர்வுகளில் குறிப்பிட்டிருக்காங்க. சில்வர் டின் அப்படின்றத குறிப்பிட்றாங்க, பற்குழி அடைப்பதற்கு பயன்படுகின்றது. நவீன ஆவர்த்தன விதியின் அடிப்படை என்ன அப்படின்னா எதன் அடிப்படையில் வந்து நவீன ஆவர்த்தனை அட்டவணை இருக்கு அப்படின்னா அணு எண், அணு நிறை, ஐசோடோப் நிறை, நியூட்ரான் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதோட விடை என்ன அப்படின்னா அணு எண். நவீன ஆவர்த்தன விதியின் அடிப்படை என்ன அப்படின்னா அணு எண். மந்தவாயுக்கள் உள்ள தொகுதி எது அப்படின்னு கேட்டிருக்கு. ஆப்ஷன் பாருங்க, 18, 14, 1, 16 அப்படின்னு கொடுத்துருக்கு. மந்த வாயுக்கள் உள்ள தொகுதி எது அப்படின்னா 18வது தொகுதியில் தான் மந்த வாயுக்கள் இருக்கிறதா குறிப்பிடுறாங்க. இந்த 14வது தொகுதியில் பார்த்தீங்க அப்படின்னா கார்பன் குடும்பங்கள் இருக்கிறதாக குறிப்பிடுறாங்க. 1வது தொகுதியில் கார உலோகங்கள் அப்படின்னும், 16வது தொகுதி ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு தொகுதி ஆக்சிஜன் குடும்பம் அப்படின்றத 16வது தொகுதியில் குறிப்பிடுறாங்க. மந்த வாயுக்கள் உள்ள தொகுதி எது அப்படின்னா 18வது தொகுதி. திரவத்தில் வாயு என்பதற்கு உதாரணம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. சோடா நீர், ரசக்கலவை, மேகம், உப்பு கரைசல் அப்படின்னு கொடுத்துருக்கு. திரவத்தில் வாயு அப்படின்னா ஒரு திரவத்துல வாயு கரைந்திருக்கு.
சோடா நீர். இதை வந்து சோடா ஓப்பன் பண்ணும்போது பொங்கி வரக்கூடிய அந்த திரவத்தில் இருக்கக்கூடிய வாயு வந்து குறிப்பிடுறாங்க. அந்த சோடா நீரில் கரைக்கப்பட்டுள்ள வாயு எது அப்படின்னா carbon dioxide. So carbon dioxide இப்படி கூட கொஸ்டின் கேட்கலாம். அடுத்து ரசக்கலவை அப்படின்னு எடுத்துக்கிற போது திண்மத்தில் திரவம் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. பாதரசத்துடன் சோடியம், அதுதான் ரசக்கலவை. மேகம் என்ன அப்படின்னா வாயுவில் திரவம். இதே கொஸ்டின் அப்படியே வாயுவில் திரவம் அப்படின்னு கேட்குறாங்கன்னா மேகம். மேகம் அப்படின்றது ஒரு வாயுவாக இருக்குது, அதுக்குள்ள திரவங்கள் இருக்குது. அதுக்கப்புறம் உப்பு கரைசல் அப்படின்றது சோடியம் குளோரைடு, திரவத்தில் திண்மம் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. திரவத்தில் திண்மம், இதை தான் வந்து சோடியம் குளோரைடு உப்பு கரைசல் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. கொஸ்டின் அப்படியே சின்ன ட்விஸ்ட்டு தான் உங்களை கன்ஃபியூஷன் பண்ணுவாங்க. நீர் மற்றும் கனிமங்களை கடத்தும் திசு எது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுவும் ஒரு ரிப்பீட்டடான கொஸ்டின் நண்பர்களே. நீர் மற்றும் கனிமங்களை கடத்தும் திசு எது அப்படின்னா சைலம். ஸோ உணவை கடத்தக்கூடியது எது அப்படின்னா புளோயம். இந்த பாரன்கைமா அப்படின்றது உணவை சேமித்தல் பணியை மேற்கொள்ளுது. பாதுகாத்தல் அப்படின்றது கோலன் கைமா. ரொம்ப பார்த்து வச்சுக்கோங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ரிப்பீட்டடாக தொடர்ந்து நிறைய தேர்வுகளில் கேட்குறாங்க. நீரை கடத்தக்கூடியது, தாவரங்களில் நீரை கடத்தக்கூடியது சைலம், உணவை கடத்தக்கூடியது புளோயம், உணவு சேமித்தல் பாரன்கைமா, பாதுகாத்தல் கோலன் கைமா. ரிப்பீட்டடான கொஸ்டின் நண்பர்களே. பசுங்கணிகம் எது என தேர்க அப்படின்றத கொடுத்துருக்காங்க. குளோரோபிளாஸ்ட், குரோமோபிளாஸ்ட், லீகோபிளாஸ்ட் அனைத்தும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே பாருங்க, பசுங்கணிகம் அப்படின்றதா என்ன அப்படின்னா குளோரோபிளாஸ்ட் அப்படின்றதா பசுங்கணிகம் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. குரோமோபிளாஸ்ட் அப்படின்றது என்ன அப்படின்னா வண்ணக்கணிகம் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. குரோமோ அப்படின்னா வண்ணம். நீங்கள் கூகுள் குரோமோ பார்த்தீங்க அப்படின்னா வண்ணங்களாக இருக்கும். ஸோ அதை மைண்டில் வச்சுக்கோங்க. குரோமோபிளாஸ்ட் அப்படின்னா மஞ்சள், ஆரஞ்சு இது போல இருக்கக்கூடிய கலர்களை உள்ளடக்கியது தான் குரோமோபிளாஸ்ட் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. வெளிர் கணிகம் அப்படின்னா நிறமற்றது அப்படின்றது எதை கொடுக்குறாங்க அப்படின்னா லீகோபிளாஸ்ட். லீகோபிளாஸ்ட் வந்து வெளிர் கணிகம் அல்லது நிறமற்றது அப்படின்றத குறிப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் பாருங்க, செல்லின் ஆற்றல் மையம் எது அப்படின்றத குறிப்பிடுறாங்க. ஸோ விடை நிறைய நண்பர்களுக்கு தெரியும். நியூக்ளியஸ், சைட்டோபிளாசம், மைட்டோகாண்ட்ரியா அப்படின்னு கொடுத்துருந்தாலும் செல்லின் ஆற்றல் மையம் மைட்டோகாண்ட்ரியா அப்படின்னு எளிமையாக போட்டுருவீங்க. செல்லின் கால்சியம் அயனி சமநிலை வளர்ச்சிதை மாற்றத்தில் பங்கு கொள்ளக்கூடியது எது அப்படின்னு கேட்குறாங்கனாலும் மைட்டோகாண்ட்ரியா தான். நல்லா நோட் பண்ணிக்கோங்க. செல்லின் ஆற்றல் மையம் மைட்டோகாண்ட்ரியா. ரத்தம் உறைந்து போவதை தடுக்கும் வேதிப்பொருள் எது? ஆப்ஷன் பாருங்க, ஹிபாரின், ஹிருடின், ஸ்மெட்டா, நியாசின் அப்படின்னு கொடுத்துருக்கு. விடையை கெஸ் பண்ணுங்க. ரத்தம் உறைந்து போவதை தடுக்கும் வேதிப்பொருள் ஹிருடின்.
ரத்தம் உறைந்து போவதை தடுக்கும் வேதிப்பொருள் எது அப்படின்னா ஹிருடின். நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. இது வந்து இந்த அட்டையில் இருக்கக்கூடிய ஒரு வேதிப்பொருள் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. ரத்தம் உறைந்து போவதை தடுக்கும், அதாவது ரத்தம் உறைந்து போவதையே தடுக்கக்கூடியது இந்த ஹிருடின் அப்படின்ற ஒரு வேதிப்பொருளை வந்து அட்டை நம்ம உடம்புல சுரக்கிறது மூலியமாக ரத்தம் உறையாம இருக்கு. அதனால ரத்தம் வந்து நம்மகிட்ட இருந்து அதை எடுத்துக்கிறது அப்படின்றதுக்காக தான் ஹிருடின் அப்படின்றது ரத்தம் உறைந்து போவதை தடுக்கும் வேதிப்பொருள் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. ரத்தத்தில் பிளாஸ்மாவின் விழுக்காடு என்ன? ஆப்ஷன் பாருங்க, 45, 55, 65, 85 அப்படின்னு கொடுத்துருக்கு. ரத்தத்தில் பிளாஸ்மாவின் விழுக்காடு 55%. ரத்தத்தில் பிளாஸ்மாவின் விழுக்காடு 55%. இரத்த சிகப்பணுக்களின் எண்ணிக்கை குறைதல் என்பது, இப்போ ரத்த சிகப்பு அணுக்கள் எண்ணிக்கை குறையதை வந்து எவ்வாறு அழைக்கிறாங்க அப்படின்னு கேட்குறாங்க. இதை வந்து அனீமியா அப்படின்றத குறிப்பிடுறாங்க. இரத்த சிகப்பு அணுக்கள் எண்ணிக்கை குறைவது அனீமியா என்று அழைக்கப்படுகின்றது. வெள்ளை அணு எண்ணிக்கை அதிகரித்தல், இதை வந்து லீகோசைட்டோசிஸ் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. வெள்ளை அணு எண்ணிக்கை, வெள்ளை அணுக்களோட அணு எண்ணிக்கை அதிகரிக்கிறது வந்து லீகோசைட்டோசிஸ் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. இரத்த கொடையாளி என்று அழைக்கப்படுபவர் யார்? இரத்த கொடையாளி என அழைக்கப்படுபவர் ஆப்ஷன் பாருங்க, ஓ, ஏபி இரண்டும், பி பிளஸ். நல்லா யோசிங்க. ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான கொஸ்டின்ஸ், தொடர்ந்து ரிப்பீட்டடாகவும் இந்த கொஸ்டின்ஸும் கேட்டிருக்காங்க. இந்த இரத்த கொடையாளி என அழைக்கப்படுபவர் ஓ குரூப்பை சேர்ந்தவர். ஓ குரூப்பை சேர்ந்தவர் தான் இரத்த கொடையாளி அப்படின்னு அழைக்கிறாங்க. அனைவரிடமிருந்து ரத்தம் பெறுபவர் அப்படின்னு ஒருத்தரை சொல்லுவாங்க. இந்த யூனிவர்சல் ரிசீவர் அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் வந்து யூனிவர்சல் டோனர் யார் அப்படின்னா ஓ. இந்த ஏபி அப்படின்றவர் தான் அனைவரிடமிருந்து ரத்தத்தை பெறக்கூடியவர் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. மனித உடலில் மிக நீளமான செல் எது அப்படின்னு கேட்குறாங்க. இந்த கொஸ்டின் நீங்கள் நல்லா யோசிங்க. ஆப்ஷன் பாருங்க, பல் எனாமல், நரம்பு செல், தொடை எலும்பு, நெப்ரான் அப்படின்றத குறிப்பிட்டிருக்காங்க. மனித உடலில் மிக நீளமான செல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதோட விடை நரம்பு செல். நல்லா பார்த்துக்கோங்க. ஆப்ஷன்ல வந்து மனித உடலில் மிக நீளமான அப்படின்னு கேட்கும்போது தொடை எலும்பு அப்படின்னு போட்டுறாதீங்க. நீளமான எலும்பு எது அப்படின்னு கேட்குறாங்கன்னா தான் தொடை எலும்பு அப்படின்றது வரும். அதுக்கப்புறம் மிக உறுதியானது எது அப்படின்னு கேட்குறாங்கன்னா பல் எனாமல். இப்போ நண்பர்களுக்கான ஒரு சின்ன கொஸ்டின் என்னன்னா, நரம்பு மண்டலத்தின் அடிப்படை அலகு என்ன? விடை உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. சுவாசம் மற்றும் உறக்க சுழற்சிகளை கட்டுப்படுத்துவது எது? மூளையில் எந்த பகுதி அப்படின்னு கேட்குறாங்க. ஆப்ஷன் பாருங்க, தாலமஸ், பான்ஸ், முகுளம், சிறுமூளை அப்படின்றது கொடுத்துருக்கு. ஸோ இதோட விடை பார்த்தீங்கன்னா சுவாசம் மற்றும் உறக்க சுழற்சிகளை கட்டுப்படுத்துவது. இதோட விடை என்ன அப்படின்னா பான்ஸ். பான்ஸ் அப்படின்றது தான் சுவாசம் மற்றும் உறக்க சுழற்சிகளை கட்டுப்படுத்தக்கூடிய மூளையோட பகுதி அப்படின்றத குறிப்பிடுறாங்க. தாலமஸ் அப்படின்றது கடத்தும் மையம் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. தாலமஸ் அப்படின்னா கடத்தும் மையம். முகுளம் அப்படின்னா உமிழ்நீர் சுரப்பது, வாந்தியை ஒழுங்குபடுத்துவது, வாந்தி போன்றவற்றை ஒழுங்குபடுத்துவது முகுளம் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. இது வந்து உமிழ்நீர் சுரப்பது, வாந்தி போன்றவற்றை ஒழுங்குபடுத்துவது எது அப்படின்னு கொஸ்டின் கேட்குறாங்கன்னா முகுளம் அப்படின்றத வரும். உடல் சமநிலையை பேணுதல் எது அப்படின்னா சிறுமூளை. உடல் சமநிலை அப்படின்னு கேட்குறாங்கன்னா சிறுமூளை. ஸோ நண்பர்கள் தெளிவான முறையில் பார்த்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கடின சோப்பு தயாரிக்க பயன்படுவது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் பாருங்க. சோடியம் குளோரைடு, பொட்டாசியம் உப்பு, சோடியம் ஹைட்ராக்சைடு, மெக்னீசியம் அப்படின்னு கொடுத்துருக்கு. ஸோ விடையை கெஸ் பண்ணுங்க. கடின சோப்பு தயாரிக்க பயன்படுவது எது அப்படின்னா சோடியம் ஹைட்ராக்சைடு. சோடியம் ஹைட்ராக்சைடு தான் கடின சோப்பு தயாரிக்க பயன்படுகின்றது. சாதாரண உப்பு எது அப்படின்னா சோடியம் குளோரைடு. ஸோ மெக்னீசியம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. சர்க்கரை பாகிலிருந்து சர்க்கரை எடுக்க பயன்படுவது எது அப்படின்னு கேட்குறாங்கன்னா மெக்னீசியம். ஸோ மென் சோப்பு தயாரிக்க பயன்படுவது எது அப்படின்னா பொட்டாசியம் உப்பு. ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். நம்ம பார்த்த கொஸ்டின்ஸ் எல்லாமே தேர்வுகளை கேட்கக்கூடிய ட்விஸ்டடான கொஸ்டின். நண்பர்கள் தெளிவான முறையில் பார்த்துங்க. நீங்கள் நம்ம சேனல் புதிய நண்பராக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த வீடியோ பயனுள்ளதா லைக் பண்ணுங்க, நமக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. வாழ்க.